Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம லைனிங் ப்ளவுஸை டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸோட அளவு பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டூ அளவுள்ள ஒரு செஸ்ட் அளவுள்ள ஒரு ப்ளவுஸு. ஸோ லைனிங் எனக்கு பட்டு சேரீ மாடலில் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து லைனிங் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணுறோம், அப்புறம் மெயின் பீஸை எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபோல்டிங் சைடு இருக்கிறத நான் வச்சுக்கிட்டேன், கரை சைடு இருக்கிறத நான் வந்து ஆப்போசிட் சைடாக வச்சு நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு. இடுப்புக்கு நம்ம எப்பயுமே வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அடுத்தது ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி ஸ்கேல் போட்டுக்கலாம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மடித்து தைக்கும்போது நம்மளோட அளவுகள் வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி ஏதாவது வந்து நம்மளுக்கு இடுப்பு மா மாறி வந்து இடுப்பு வந்து மடித்து அடிக்கும்போது நம்மளுக்கு அளவுகள் அதிகமாகிட்டாலும் நம்ம உள்ளே மடிச்சுக்கலாம். ஸோ அளவுகளை கம்மி பண்ணி கம்மியாக தைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு இறக்கிறதுக்கு நம்மளுக்காக இந்த மாதிரி ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு நீங்கள் விட்டு கட் பண்ணலாம். லைனிங் பிளவுஸ் தைச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒன் இன்ச் விட்டு கட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் விட்டுட்டு அப்படியே தைச்சி திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தைக்கும்போது பேக் முதுகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்ட உடனே லைட்டாக தூக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஒன் இன்ச்சுக்கு விட்டுக்கலாம். இப்போ நான் அப்படியே அளவு ப்ளவுஸை போட்டு நான் அப்படியே மார்க் பண்ணுறேன். இப்போ அளவு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ப்ளவுஸை அப்படியே போட்டு எந்தெந்த இடத்துல மார்க்கிங் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குன்றதை மார்க் பண்ணுங்கள். அடுத்தது ஷோல்டரோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத மார்க் பண்ணுங்கள். இப்போ மார்க் பண்ணுற இடத்த எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த ஸ்கேலால் கோடு போடும்போது நம்மளுக்கு சில மார்க் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம வந்து கழுத்தோட அகலம் வந்து தச்சு முடித்த உடனே நம்மளுக்கு வந்து அவங்க போட்டுட்டு தான் நம்மளுக்கு வந்து அளவு ப்ளவுஸாக கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்டெண்டாக ஒரு கால் இன்ச்லேருந்து அரை இன்ச்சு வரைக்கும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் நம்ம கரெக்டான அளவாக நம்ம வச்சுக்கலாம். இவங்களோட கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்கே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இரண்டே முக்கால் இன்ச்சஸ் வந்தது. ஸோ நான் அளவு ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு த்ரீ இன்ச்சஸ் வந்தது. ஸோ நம்ம எவ்வளோ மார்க் பண்ணணும், நம்ம இரண்டே முக்கால் இன்ச்சஸ் வந்து நம்ம மார்க் பண்ணால் இவங்களோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நான் மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி நம்ம ஸ்கேலில் நம்ம கோடு போடுறோம் இல்லையா, அப்படி கோடு போடும்போதும் நம்மளுக்கு வந்து கிராஸாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச் கூட நம்மளோட ப்ளவுஸில் எந்த இடத்துல டைட்டாக பிடிக்கும், சம்டைம்ஸ் வந்து லூஸாகவும் இல்லைன்னா அந்த இடத்த துணி தூக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அளவெடுத்து கட் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சேன். எந்த இடத்துல எனக்கு வந்து கோடு தப்பாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நான் வந்து மார்க் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ நான் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேலே அதாவது ஷோல்டரை ஜாயின் பண்ணுற இடத்த அரை இன்ச்சு விட்டுருக்கேன். அடுத்தது எல் அந்த ஆம்கோல் கிட்ட டெப்த் எடுக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆம்கோலோட டெப்த்து வந்து நம்ம கையால் ஃப்ரீ ஹேண்ட்ஸ் வரைக்குள்ள நம்ம மட்டும் ஒரு மா நல்லாவே வந்து வளைச்சி வரைஞ்சிடுவோம், இல்லை உள்ள டெப்த்தாக எடுத்துருவோம். அந்த மாதிரி வரையாமல் நம்ம அளவு நம்மளோட அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணி அளங்க. இப்போ எல் டைப்பில் நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்போ நேராக வச்சுட்டு அதில் பாதியோட அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நான் அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் வச்சுருந்தேன் இல்லையா, அதோட பாதியோட அளவு வந்து ரெண்டே முக்கால் புள்ளி அதை மாதிரி வரும். நான் அதை அப்படியே மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த இடத்த வளைவு வந்து கரெக்டாக ஷேப்பாக நம்ம எடுத்திருப்போம். இதுக்கு வந்து ஸ்கேல் வச்சு வரையணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. அதே மாதிரி கா கழுத்தோட அகலம் கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா நான் மேலே வந்து ரெண்டரை இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்தோட அகலம் எடுக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிக்கினேன். இப்படி ட்ராயிங் பண்ணும்போது கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா குறுகி வராமல் நம்மளோட பிளவுஸ் போட்ட பின்னாலையும் நம்மளுக்கு பேக்கில் நான் எப்படி வந்து தைச்சோமோ அதே ஷேப்லேயே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் வந்து டைலர் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் டைலர் வந்து இந்த மாதிரி மெத்தடை follow பண்ணுறாங்க. ஸோ நானும் ஒன் டைம் வந்து இது மாதிரி follow பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே அழகாக வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஃபுல்லாகவே ஒரு கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக பேக் பீஸ் ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி ஃபுல்லாக வந்து கட் பண்ணதுக்கு அப்புறமா எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு வந்து கரெக்டாக மடிக்கணுமோ அந்த இடத்தெல்லாம் வந்து நீங்கள் நாச்சஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி நாச்சஸ் போட்டு வைக்கும்போது அளவு ப்ளவுஸை நம்ம ஒரு ஒரு டைமும் தேடிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம அப்படியே தைச்சிக்கிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து தைக்கணும் என்ற அந்த டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் கடகடன்னு நம்ம தைக்கலாம். அடுத்தது இப்போ ஃபுல்லாக முடிச்சிட்டேன். பேக் பீஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் பேக் பீஸ் எல்லாத்துலேயும் நான் வந்து நாச்சஸ் போட்டுட்டேன். நாச்சஸ் போட்டதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணலாம். இவங்க நேர் கட்டிங் தான் கேட்டிருந்தாங்க. நான் எப்பயுமே வந்து நேர் கட்டிங் கட் பண்ணுறேன் அப்படின்னா ஃபோர் ஃபோல்டாக போட்டு தான் கட் பண்ணுவேன். ஸோ இந்த டைம் வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் நான் வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு பேக் பீஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா ஃப்ரண்ட் பீஸை வந்து நேர் பீஸில் வந்து துணி இல்லைன்னா எப்படி வந்துட்டு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் வந்து ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பேக் பீஸ் வந்து நான் கட் பண்ணேன் இல்லையா, அதை அப்படியே போட்டு நம்மளுக்கு இது ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறதுல ட்ரா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ராயிங் மாதிரி பண்ணிக்கிங்க. அளவுகளை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. நம்மளுக்கு இதில் வந்து தேவையான அளவுகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா ஷோ கழுத்தோட அகலம், அடுத்தது ஷோல்டரோட அகலம், அடுத்தது நம்ம ஆம்கோல் நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த அளவை மட்டும் நம்ம மார்க் பண்ணால் போதும். மற்றது எல்லாமே நம்ம வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்த அளவுகளுக்கு நேராக நான் வந்து கோடு போட்டுக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு அளவாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் விட்டு நான் ஜாயின் பண்ணுறதுக்கு நான் வந்து அளவுகளை மார்க் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கழுத்தோட அகலம் கரெக்டாக நம்ம வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். அப்படி செக் பண்ணிவிட்டு நம்ம தைக்கும்போது த கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸ்க்கும் பேக் பீஸ்க்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் வராமல் ஷோல்டர் கிட்ட ஜாயின் பண்ணலாம். இப்படி நம்ம வந்து எந் அதே மாதிரி நான் வந்து ஆம்கோலோட டெப்த் எடுக்கிற அளவுகளை நான் மார்க் பண்ணினேன். என்கிட்ட இந்த அந்த மார்க் பண்ண அளவுகளே வரையாமல் நான் வந்து தனியாகவே வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வந்து பேக் பீஸ்க்கு மார்க் எடுத்தோமோ அதே அளவுகளை நான் வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸுக்கும் அதேமாதிரி எல் டைப்பில் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு ஒன் இன்ச்சஸ் மட்டும்தான் நான் இப்போ வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ ஒன் இன்ச் எதுக்காக மார்க் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் பீஸில் நம்ம டெப்த் எடுக்காமல் இருக்கும், இதுக்கு வந்து கைக்குழி ஆழம் எடுத்தே ஆகணும். அதனால் நான் வந்து அந்த இடத்த வந்து ஆம்கோலோட ஆழத்தை நான் எடுக்கிறதுக்காக ஒன் இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ நான் என்கிட்ட ஒரு ரெண்டு பேர் கேட்ட டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆம்கோல் அளவு வந்து ஒரு அளவாகவும் செஸ்ட்லேருந்து எடுத்து நான் இப்படி நீட்டி வச்சு அளக்கும் போது ஒரு அளவாகவும் வருது, இதுக்கு என்ன பண்ணலாம் சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எந்த அளவுகளை நம்ம கரெக்டாக பிடிச்சி மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆம்கோலோட அளவு எவ்வளோன்னு மொதல் செக் பண்ணுங்கள். அந்த எல் டேப் போடுறோம் இல்லையா, அதை நம்ம கொஞ்சம் இறக்கினாலும் இல்லை ஏற்றினாலும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கையோட கையில் வர டிஃப்ரெண்ட் வந்து லூஸ் ஆகும், இல்லைன்னா டைட்டாக பிடிக்கும், இல்லை ஆம்கோல் வந்து ஆம்கோலில் அழ அதாவது கையோட சுற்றளவு எடுக்கும்போது கிட்டவே வரும், அதுவே செஸ்ட்டோட அளவு எடுக்கும்போது நீட்டாக வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம க கையோட சுற்றளவு வச்சு தான் நம்ம வந்து பிடிக்கணும். அப்போ கையோட சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், ஆம்கோலோட உயரம் எவ்வளோ வைக்கிறது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு வைங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்குமே நம்ம நார்மலாக வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சரை இன்ச்சு தாராளமாக ஆம்கோலோட உயரம் நம்ம வைக்கலாம். அந் அந்த உயரம் வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது பிளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அப்படியும் இல்லைன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் எப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்டு சைடில் வர ஹூக்லேருந்து நான் அளந்து ஒரு மார்க் வச்சுருக்கேன். இந்த மார்க் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஃப்ரண்ட் சைட் பார்ட் வந்து கப் ஷேப் டாட் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்றதுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் இந்த ஒரு மார்க் எதுக்காக இப்போ ஒரு ஸ்கேல் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த ஸ்கேல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோல்டரோட அகலத்துலேருந்து ஒன் இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த கோடு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நம்மளுக்கு சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்கான ஒரு அளவு. இந்த மெத்தடை வந்து நீங்கள் follow. நிறைய பேருக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரு டாட் பிடிக்கும்போது எனக்கு வந்து தள்ளி வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த கோடு மாதிரி போட்டுட்டு நம்ம நேராக பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாட் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நான் இதே லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரியே தான் நம்மளோட கழுத்தோட அதாவது ஷோல்டரோட எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அகலத்தையே நீங்கள் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணுறதை நான் சொல்கிறேன், என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேராக நம்ம இப்படி வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்போ ரெண்டரை இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இது மாதிரி ஒரு வளைவே வரல பாருங்கள். இந்த மாதிரி வந்து வளைவே வந்து அது பிளவுஸ் வந்து இது மாதிரி ஒரு ஒரு வளைவே இதில் ட்ரா பண்ணனா ஒரு வளைவு வரவே வராது. இந்த வளைவு வராமல் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து அந்த செஸ்ட்டு வந்து எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபிட்டிங்காக அதில் வந்து பட்டியில் உட்கார மாட்டுது, தள்ளி வந்துடுது, அதாவது மேலே ஏறிடுது அப்படின்னாங்க. அதுக்காக நான் வந்து இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து அந்த கோடு போட்டேன் இல்லையா, அந்த கோட்டுக்கு நேராக கீழே வந்து ஒரு ஒன் இன்ச்சு மார்க் பண்ணி இந்த ஷேப்பை இப்படி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஷேப் எடுக்கும்போது நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட செஸ்ட்டு வந்து கரெக்டாக வந்து அந்த பட்டியில் ஜாயின் அந்த உட்காந்து ஷேப் வந்து கரெக்டாக ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பார்ட் வந்து கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக உட்காரும். ஸோ நிறைய பேர் நிறைய பேர் வீடியோவில் நானும் பார்க்குறேன், அந்த ஷேப் கீழே வந்து ஒரு மாதிரி க்ரா கூசாக எடுக்காமல் அப்படியே வந்து நார்மலாக அப்படியே ஒரு ஷேப் மாதிரி பட்டியில் ஒரு ஷேப் வரும் இல்லையா, பட்டி கட் பண்ணும்போது அந்த ஷேப் அப்படியே வச்சு கட் பண்ணுறாங்க. அப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக டாட் பிடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃப்ளாட்டாக வந்து உக்காந்துரும். நீங்கள் டாட் பிடிச்சிட்டு பாருங்கள், அந்த இடம் அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் ஷேப்பே இருக்காது. நம்மளோட பாடியோட ஷேப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னரோட ஷேப் பாருங்கள், இன்னரோட ஷேப் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த கொஞ்சம் லைட்டாக அப்படியே வளைஞ்சி அழகாக வர மாதிரி இருக்கும். அப்படி தானே நம்ம ப்ளவுஸும் போட முடியும். சரி, இன்னருக்கு ஒரு ஷேப்பும் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸுக்கு ஒரு ஷேப்பும் எப்பயுமே மாறவே மாறாது. ஸோ இன்னரில் எந்த மாதிரி ஷேப் இருக்கோ அதே மெத்தடில் தான் நம்ம வந்து இப்போ இந்த பிளவுஸ் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிளவுஸ் வந்து பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக வரும், கப் ஷேப்பும் கரெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டேன். இப்போ லைட்டாக ஒரு ஒரு புள்ளி அளவுக்கு நான் வந்து ஒரு நூல் அளவுக்கு ஒரு கட் பண்ண இல்லையா, இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷோல்டர் வழிஞ்சி வராமல், சம்டைம்ஸ் கழுத்து அகலம் அதிகமாக போடுறவங்களுக்கு ஷோல்டர் வழிஞ்சி வராமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்குவேன். இப்போ நம்ம வந்து தைச்சதுக்கு அப்புறமா ஹூக் போடும்போது அவங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த கழுத்து அகலமாகவும் அந்த அகலமும் கிடைக்கும், அந்த ரவுண்ட் ஷேப்பும் இருக்கும். அட் the same times அவங்களுக்கு வந்து அந்த இடத்த வந்து ஒரு மாதிரி பிளவுஸ் போட்ட உடனே முன்னாடி மட்டும் ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு அந்த ஃபஸ்ட்டு ஹூக்கு மட்டும் இப்படி ஒரு மாதிரி நல்லா தூக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி சம்டைம்ஸ் வந்து இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து இந்த மெத்தடை follow பண்ணி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இந்த ஈஸியான மெத்தட் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சென்டர் டாட் ஃபுல்லாகவே நான் வந்துட்டு இப்படி மார்க் பண்ணும்போது ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரொம்பவே அழகாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்களும் வந்துட்டு நீங்கள் டாட் எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படின்றத வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இப்போ நம்ம கட் பண்ண பீஸ் எல்லாமே ஃபுல்லாக எடுத்து வச்சதுக்கப்புறமா ஸ்லீவ் கட் பண்ணலாம். என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஸ்லீவ் கிட்ட ஷேப் எடுக்கிறது, அந்த மா அந்த ரவுண்டாக சுருக்கம் வராத எப்படி வந்து அந்த ஷேப் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன், ஸ்லீவுக்காக மட்டுமே. இப்போ இந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா எல்போ ஸ்லீவ்.
என்கிட்ட இன்னொரு சிஸ்டரும் கேட்டிருந்த ஒரு கொஷின் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்போ ஸ்லீவுக்கும் சரி இல்லை ஆஃப் ஸ்லீவுக்கும் சரி அதே வந்து ரெண்டரை இன்ச்சஸ் வந்து நம்ம ஆம்கோலோட குழி ஆழம் எடுப்போம் இல்லையா, அந்த இடத்த மார்க் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக அது ஆம் ஆஃப் ஸ்லீவாக இருந்தாலும் சரி இல்லை எல்போ ஸ்லீவாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே அந்த மார்க்கிங் வந்து இம்பார்ட்டன்ட். அந்த இடத்துல எடுக்கிற மார்க்கிங் தான் வந்து நம்மளோட ப்ளவுஸோட ஃபினிஷிங்கே கொடுக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ப்ளவுஸோட டைட் ஆகிறதுக்கும் சரி, இல்லை ஆம்கோ கை வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு கையில் நுழைஞ்சு நம்ம வந்து ப்ளவுஸ் போடும்போது ஒரு நீட்டாக இருக்கிறதுக்கும் சரி, அந்த இடம் தான் முக்கியமான பார்ட். ஸோ நான் இப்போ வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையோட உயரம் எல்லாமே அளந்ததுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரியே ஒரு த்ரீ இன்ச்சஸ் வந்து நான் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். இந்த அளவு பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் இதே அளவை த்ரீ மூணு இன்ச்சஸ் வந்து நேராக கோடு போட்டுக்கங்க. இந்த மார்க் போட்டதுக்கு அப்புறமேட்டா நம்மளோட வளைவு வரும் இல்லையா, நம்ம ஷோல்டர் கையோட வளைவு இருக்குல்ல, அந்த வளைவுக்கு டூ இன்ச்சஸ்லேருந்து இல்லை ஒன்றே முக்கால் இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. கோடு போட்டதுக்கு அப்புறமா அந்த டேப்லேருந்து அளந்து பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ வந்ததுன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் வந்தது. அது அதுக்கு நேராக ஒரு கோடும், அடுத்தது சிக்ஸ் இன்ச்சஸை மைனஸ் பண்ணால் ஒரு த்ரீ இன்ச்சஸ், அதுக்கப்புறம் வந்து ஒன்றே ஒன்றரை இன்ச்சஸ், அதை ஃபுல்லாக இதை மாதிரி ஃபோர் டாட் போட்டுக்கிட்டேன். ஃபோர் டாட் போட்டதுக்கு அப்புறமேட்டா டேப் வச்சு கால் இன்ச்சு கால் இன்ச்சுக்கு நான் வந்து இதை மாதிரி டாட் டாட்டாக மார்க் வச்சுட்டேன். அந்த ஷேப்பு வர்றதுக்காக. அந்த கோடு போட்டாலே நம்மளுக்கு நார்மலாக அந்த கோட்டை ஒட்டியே நம்மளுக்கு வந்து ஒரு வளைவு கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். அப்படி வராது வராமல் இருக்கிறவங்களுக்காக இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி பாருங்கள், உங்களுக்கு கையில் எந்த இடத்துலையுமே சுருக்கம் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கையோட கரெக்டான அளவு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது கட் பண்ணுறது அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு தெளிவான ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது இன்னுமே நல்லாவே புரியும். ஈஸியாக வந்து ஒரு மாதிரி ஸ்கொயர் போட்டு அதை வந்து மார்க் பண்ணணும். அப்படி மார்க் பண்ணும்போது தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக கை ஸ்லீவ் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இந்த ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் ஸ்லீவுன்றதுனால நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து உள் ஆழம் நான் எடுக்கலை. பட் அந்த உள் ஆழம் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஒரு லீஃபோட ஒரு ஒரு இலை இருக்கு இல்லையா, அந்த இலையோட மார்க்கிங் மாதிரியே வரணும் நம்ம கட் பண்ணால். அப்போ தான் பார்த்தோன்னா நம்ம வந்து பிளவுஸ் உள்ளாழம் வந்து கரெக்டாக எடுத்திருக்கோமா இல்லையா அப்படின்றது வந்து தெரியும். ஸோ ஃபுல்லாகவே இப்போ நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்லீ ஸ்லீவ் ஃபுல்லாக இது மாதிரி தான் கட் பண்ணணும். இதுக்கு வந்து ஜாயிண்ட் வருது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் நான் ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். இந்த ஸ்லீவில் பாருங்கள், ஒரு பக்கம். இப்போ நம்ம ஃபுல்லாக மடித்து போட்டுட்டு நாலு சைடும் வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டோம் அப்படின்னா டைமும் வேஸ்ட்டு தானே. இப்போ நம்ம இந்த இடம் மட்டும் நம்மளுக்கு கரெக்டான அளவும் நம்மளுக்கு கிடச்சிரும், மார்க்கும் நம்ம கரெக்டாக பண்ணிவிடுவோம். அதனால் வந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு மட்டும், அதாவது ரெண்டு ரெண்டு கையோட ப்ளவு அளவில் நான் ஒரு சைடு மட்டும்தான் ஜாயின் பண்ணுற மாதிரி நான் வந்து போட்டு ப்ளவுஸை கட் பண்ணிக்கிறேன். இந்த மெத்தட் கூட கொஞ்சம் ஈஸியாக சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரிலாம் கட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தது ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தான் லைனிங் ப்ளவுஸில் கட் பண்ணுறேன். அப்போ தான் வந்து எனக்கு வந்து பார்டர் வந்து கரெக்டாக வருதா இல்லையா. அடுத்து எல்போ ஸ்லீவ் வைக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லீவோட உயரம் பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த அளவு நீட்டு வருதா இல்லையான்னு ஒரு தடவை அளவு அந்த மெயின் பீஸை நம்ம செக் பண்ணிக்கணும். அப்படி செக் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணும்போது அடுத்து வந்து நம்மளுக்கு பேக் பார்ட்டு, ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவு, அடுத்தது வந்து பேக் பார்ட். இது ரெண்டுத்துக்குமே கிளாத் ஓரளவுக்கு வந்துருச்சுன்னா நம்மளோட ரைட் சைடுக்கு தேவையான ஃப்ரண்ட் பார்ட்டு அந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பே லெஃப்ட் சைடுக்கு நம்மளுக்கு எங்கேயா ஜாயிண்ட் வந்தால் கூட நம்ம அந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக ப்ளவுஸில் லைனிங்கில் வந்து ஒரு அளவு கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு மூணு விஷயத்தை நம்ம ந நல்லாவே ஞாபகப்படுத்திக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஸ்லீவ் கட்டிங், அடுத்தது வந்து பேக் பார்ட்டு, அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டோட ரைட் சைடு. ரெண்டு இந்த மூணுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக துணியில் எந்த இடத்துலையும் ஜாயிண்ட் வராமல் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மீறுற துணியில் நம்ம வந்து லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் பார்ட்டும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டி பீஸு அண்ட் வந்து ஹூக் பட்டி, இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து மீதமாக இருக்கிற துணியில் நம்ம கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எல்போ ஸ்லீவ் வைக்கும்போது எனக்கு ஃப்ரண்ட் பார்ட்டில் இடம் பத்த மாட்டுது, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த ஐடியாவை நீங்கள் follow பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாத் வந்து திட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் யாராவது ஒருத்தவங்களுக்கு தேவைப்படும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னோடய லைஃப்பை மாற்றும் அப்படின்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணலான்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. ஆமாம், அகைன்ஸ் ஒன் டைம் நான் சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களும் எல்லா யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.